திரு ராமசுப்பிரமணியன், இளங்கோவன் சார் நான் உங்கள்கிட்ட அடுத்து வர்றேன், ராமசுப்பிரமணியன் சார்கிட்ட போயிட்டு வந்துடுறேன். திரு ராமசுப்பிரமணியன் சார், திமுகவை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே கொடுத்த வாக்குறுதியை கொடுத்திருக்கார்கள் என்பது ஒரு பக்கம் இருக்க, நிறைய புதுமுகங்களை யாருக்கு வேண்டுமானாலும் வாய்ப்பு கொடுப்போம் என்கிற வகையிலே முப்பத்தி மூன்று வேட்பாளர்களே பெரும்பான்மையாக இளைஞர்கள் புதுமுகங்களுக்கு கொடுத்திருக்கிறோம் என்று திருமிகு சிவசங்கரி சொல்றாங்க. தங்கள் பார்வை என்ன?
திராவிட முன்னேற்ற கழகம் கூட பதினோரு பேரை புதியதாக அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. நார்மலாக என்ன ஒரு கம்ப்ளைண்ட் வரும்னா, டிஎம்கேல யார் யார் இருக்காங்களோ அவங்களுக்கே தான் திருப்பி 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 அப்படின்னு சிட்டிங் எம்பி எம்பிஸ் அஞ்சாறு பேர் இல்லை. புதுமுகங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் சேர்த்த ஒரு கிட்டத்தட்ட பதினோரு பேர் புதிய புதியவர்களாக இருக்கின்றார்கள். ரெண்டு பேர் அஃப்கோர்ஸ் ஒன்பதுன்னு எடுத்துக்கலாம். நீங்க ஏன்னா முன்னாடி இருந்தவர்கள் அப்படின்னு எடுத்துட்டீங்கன்னா. ஆகவே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய செலெக்ஷனை பற்றி நாம குறை சொல்ல முடியாது. அதே சமயத்தில் அதிமுக என்று எடுத்துக்கொண்டீர்கள் என்றால் அவங்களுடைய ட்ராக் ரெக்கார்டை பார்த்தீங்கன்னா அவங்க வந்து சர்ப்ரைசஸ், அது ஜெயலலிதா அம்மையார் ஆட்சியில் இருக்கும்பொழுது யாருமே எதிர்பார்க்காத ஒரு சாதாரண சாமானிய மக்களெல்லாம் பெரிய உன்னத நிலைக்கு கொண்டு வச்சிருக்காங்க. அவங்க மட்டும் இல்லை, எம்ஜிஆரும் அப்படிதான் பண்ணியிருந்தாங்க. அது அந்த அந்த legacy is being continued even during Mister E P S regime அப்படின்னு தான் நான் ஃபீல் பண்றேன். இரண்டாவதாக இப்போ நாம் இன்னைக்கு முக்கியமாக எடுத்துக்க வேண்டியது இப்போ டிஎம்கே, அதிமுக, தேமுதிக இவங்களுடைய நிலைமை எப்படி இருக்குங்கிறத தான் நாம் பார்க்கின்றோம். எனக்கு என்னை பொறுத்த மட்டும் அதிமுக முப்பத்தி மூணு இடத்துல நிற்கிறதுங்கிறது அதனுடைய வலிமையை காட்டுவதாகத்தான் நான் பார்க்கிறேன். ஏனென்றால் அவங்களுக்கு ஒன்றும் சாதாரண கட்சியெல்லாம் கிடையாது. தமிழ்நாட்டை மிகப்பெரிய வல்லமை பொருந்திய கட்சி அது, அதிகமான பர்சன்டேஜ் ஆஃப் ஓட்டு வாங்கின கட்சி அது. அது இல்லைன்னு யாரும் சொல்ல முடியாது. அதே சமயத்தில் சிவசங்கரி அம்மையார் நீங்களும் சொன்னதுதான், அதாவது தனிப்பட்ட முறையில் நின்று அதிமுக மிகப்பெரிய வெற்றிகளை கண்டிருக்கின்றது. போன ரெண்டாயிரத்தி பதினாறு எலெக்ஷன் என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க தனியாக நின்று அசம்பிளி எலெக்ஷன் அவங்க ஜெயிக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் நாம் பார்க்கும் பொழுது அதிமுக என்பது சாதாரண கட்சியில் ஏதோ இன்னைக்கு அந்த கட்சி பிளவுபட்ட மாதிரி தோணலாம். என்னை பொறுத்த வரைக்கும் நான் பல தலைவர்களையும் அந்த அதிமுக இருக்கிறவங்கள்ட்ட பேசிக் கொண்டிருக்கின்றேன். சாதாரண சாமானிய தொண்டர்கள்ட்டையும் பேசினேன். அவங்க யார் அந்த கட்சியை விட்டு போகலை. மாற்றாக இன்னைக்கு அந்த கட்சி பிளவுபட்டதன் காரணமாக என்ன நடந்திருக்குன்னா, தேமுதிக டிடிவி தினகரன் அவர் நான் ஒரு இடம் கேட்டேன், ஆனால் ரெண்டு கூட கொடுத்துருக்காங்கிற அப்புறம் அந்த அந்த அளவுக்கு அவருக்கு வலிமை இல்லாத ஒரு நிலைமையாக போயிடுது. இன்னைக்கு ஓபிஎஸ் அவர் மூன்று முறை அவர் சீஃப் மினிஸ்டராக இருந்தவர், ஒரு முறை டெப்டி சீஃப் மினிஸ்டராக இருந்தவர். அவர் வந்து அவருக்கு உண்டா இல்லையான்னு தெரியல, அவருக்கு இன்னும் ஒரு இடம்னு சொல்லிட்டு அதற்காக மிகப்பெரிய அளவிற்கு எதிர்ப்பெல்லாம் இருக்கு. ஆகவே இந்த
நீங்க நீங்க எப்படி சொல்றீங்க? புகழேந்தி தேர்தல் ஆணையத்தில் ஒரு மனு கொடுத்திருக்காரு, வலிமையான இரட்டை இலை சின்னம் என்பது படுதோல்வி அடையதை தொண்டர்கள் ஏற்க மாட்டார்கள், அதனால் அந்த சின்னத்தை முடக்கணும்னு சொல்லி அவர் தேர்தல் ஆணையத்தை அணுகி இருக்கதா ஒரு தகவல் வந்திருக்கு.
அதெல்லாம் நான் பார்த்தேன் சார். அதெல்லாம் அதெல்லாம் ஒன்றும் நிற்காது சார். அது மாதிரி வேற நண்பர் புகழேந்தி மதிப்புக்கு உரியவர், நல்லா ரொம்ப மரியாதையாக எல்லார்ட்டையும் பழகக்கூடிய மனிதர். அதுவும் டிவியெல்லாம் அவரை மாதிரி ஒரு நல்ல முறையில் அவர் பேசுறதுங்கிறதெல்லாம் ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு மனிதர் தான். அதில் ஒன்றும் சந்தேகமே இல்லை. ஆனால் அவர் பேசுறதுக்கெல்லாம் ஒன்றும் அர்த்தமே கிடையாது. ஏன்னா இது மாதிரிலாம் பல முறை இப்போ வந்தாச்சு. இப்போ டெஃபினட்டாக ஏடிஎம்கே என்பது திரு இபிஎஸ் அவர்கள் தலைமையில் இருக்கக்கூடிய அந்த கட்சி தான். இரட்டை இலைங்கிறது அவங்கள்ட்ட தான் இருக்கின்றது. அந்த கொடி என்கின்றது அவங்கள்ட்ட தான் இருக்கு. ஆகவே இப்ப இந்த இந்த நிலைமையில தேமுதிக மட்டும் தான் சேர்ந்திருக்கு அப்படின்னு நினைக்க வேண்டாம். திரு இபிஎஸ் சொன்னது போல கூட்டணி என்பது அவசியம். அதற்காக நம்முடைய வலிமை என்பதும் ரொம்ப மிக மிக முக்கியம் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு பாருங்க. அதை தான் நாம் எடுத்துக்கணும். அவர் அந்த அந்த கட்சியை பொறுத்த வரைக்கும் மிக வலிமையான முறையில தான் நடத்தி கொண்டிருக்கிறார். அவருடைய செல்ஃப் கான்பிடன்ஸ் கான்பிடன்ஸ் என்பது ரொம்ப அதிக அதிகமாகத்தான் இருக்கின்றது. ஏன்னா அவர் வந்து களத்துல இருக்கக்கூடிய அந்த கட்சி தொண்டர்களை பார்க்கின்றார். அந்த அவங்கெல்லாம் எங்கேயுமே போகல.
அப்ப அவருடைய தன்னம்பிக்கை வரிகள், அவருடைய அந்த கட்சியுடைய நிலைப்பாட்டை வைத்து பார்க்கின்ற பொழுது ரெண்டாயிரத்து பதினொன்றை போலவோ அல்லது ரெண்டாயிரத்து பதினான்கை போலவோ ஒரு பெருவெற்றியை அதிமுக கூட்டணி பெறும் சொல்ல வரீங்களா?
இன்னும் நான் நான் அப்படி சொல்லலை. அதாவது இந்த எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா, நீங்க பாஜக ரொம்ப வளர்ந்து விட்டது, ரொம்ப உயர்ந்து விட்டது, அதுதான் ரெண்டாவது நிலைமைக்கு வரப்போறதுன்னு. அப்படி கிடையாது. மாறாக திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி என்பது மிக மிக வலிமையானது. அதனால அவங்க வந்து மிகப்பெரிய வெற்றியை பெறுவார்கள் என்பதில் எனக்கு சந்தேகமே கிடையாது. அடுத்த நிலைமையில இருக்க போவது என்பது அதிமுக தான். அந்த அதிமுக இப்ப இந்த அளவுக்கெல்லாம் அவங்கள்ட்ட நேற்று வரைக்கும் பேசிட்டு திடீர் இன்னைக்கு மாறி போய் வேற பாஜகவோட சேர்கிறேன் என்பதும், பாஜக இவர்களை சிறுமைப்படுத்துவது. இவங்க எனக்கு ஒரு வருத்தம் என்னன்னா, நம்முடைய சிவசங்கர் அம்மையார் அவங்க வந்து டிஎம்கே பத்தியே பேசுறாங்க. இன்ஃபேக்ட் இது வந்து தேசிய அளவில் நடக்கக்கூடிய ஒரு தேர்தல். அதுல பாஜகவினுடைய குறைகள் குற்றங்கள் ஒண்ணுமே நீங்க அப்படி பேசுறீங்கன்னா அது வந்து மிகப்பெரிய பிரச்சனையை உங்கள் கட்சிக்கு தோற்றுவிக்கும். ஏன்னா அவங்க உங்களை இங்க கம்ப்ளீட்டா இக்னோர் பண்றாங்க. அவங்க டிஎம்கேவோட தான், நான் எங்களுக்கும் டிஎம்கேக்கும் தான் போட்டிங்கிற மாதிரி ஒரு கட்டமைப்பு வந்து பொதுமக்கள்கிட்ட வைக்கும் பொழுது அது வந்து அதிமுகவுக்கு ஒரு அதாவது ஒரு வலிமையற்ற நிலைமையை தோ தோற்றுவிக்குமோ என்ற கவலை இருக்கு.
இல்ல சார், அது பத்தி திரு எடப்பாடி பழனிசாமி சார் அதை பத்தி திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கிட்ட கேட்கின்ற பொழுது அவர் சொல்லியிருக்காரு, இப்பதானே ஆரம்பிச்சிருக்கோம், இன்னும் நிறைய சிறப்பா நீங்க எதிர்பார்க்கிறதெல்லாம் இருக்கும் அப்படிங்கிறாரு. அப்ப கடுமையான விமர்சனத்தையும் கடுமையான எதிர்ப்பையும் அடுத்தடுத்த நாட்கள்ல வெளிப்படுத்துவாங்கன்னு நினைக்கிறேன்.
வரும் வரும் என்ன வரும் என நம்புகிறேன். அவர் அவர் பேசுனதான் நான் எடுத்துக்கிறேன் சார். எனக்கு வந்து விருப்பு வெறுப்பு அதெல்லாம் கிடையாது. இன்னும் சொன்ன இன்னும் சொல்ல போனால் பல பேர் என்ன சொன்னாங்க, அதிமுக என்பது இபிஎஸ் தலைமையில் இருக்கக்கூடிய கட்சிக்கு கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அப்படி நான் நினைக்கவே இல்லை. மாறாக இன்னைக்கு மிக வலிமை பொருந்திய ஒரு கட்சியாகத்தான் அதிமுகவை பார்க்கின்றேன். இந்த முப்பத்தி மூணு பேர் நிற்கின்றார்கள் என்பது மிக பெரிய அளவிற்கு உந்து சக்தியாக அந்த கட்சியினுடைய தொண்டர்களுக்கு ஏற்பட்டிருக்கின்றது என்பதில் ஒன்றும் சந்தேகமே கிடையாது.
பேசலாம் சார், தொடர்ந்து பேசுவோம் சார்.
அவர்கள் இன்னும் ஏன் ஒரு ஒரு நிமிஷம், அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒரு ஒரே செகண்ட் முடிச்சிடுறேன்.
சரி ம் சரி சார்,
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல தே தேவையில்லாமல் எம் எம்ஜிஆருடைய ஆட்சி கவிழ்க்கப்பட்ட போது எல்லாரும் எம்ஜிஆர் வரமாட்டார், he was written off, A D M K was written off. But ஆனா தே பவுன்ஸ் பேக். அப்ப வந்து எனக்கு பல பத்திரிகைகள், குறிப்பாக துக்ளக் பத்திரிகையில என்ன எழுதினாங்கன்னா, வெற்றி பெற்றதற்கு காரணம் அந்த கட்சியினுடைய தொண்டர்கள்லாம் மிகப்பெரிய அளவிற்கு உத்வேகத்தோட வேலை செஞ்சாங்க. இப்ப அதே நிலைமை அதிமுக வந்து கொண்டிருக்கின்றது. மிகப்பெரிய அளவிற்கு உத்வேகம் ஏற்பட்டிருக்கின்றது. அவர்கள் எல்லா விதமான தியாகங்களையும் செய்து நிச்சயமாக நம்முடைய கட்சி நல்ல ஒரு ஓட்டு பர்சன்டேஜை வாங்க வேண்டும் என்பதில் முயற்சிப்பாங்க முயற்சிப்பார்கள் என்று நான் நம்புறேன்.
பேசலாம் சார், பேசலாம். சிவசங்கரி குறுக்கிடுறாங்க. ஆ சுருக்கமாக
இல்ல இல்ல சார் சொன்னாரு நீங்க வந்து பிஜேபி, நான் அந்த களத்துல இல்லாதவங்களை பத்தி பேச வேணாம்னு எங்க பொதுச் செயலாளர் எங்க போருக்கு போகும்போது களத்துல இல்லாதவங்களை பத்தி நாங்க ஏன் சார், நான் தான் சொல்றேன், இப்ப சொன்னேன் உங்ககிட்ட, மத்திய அரசு எந்த மத்திய அரசா இருந்தாலும், அது காங்கிரஸா இருந்தாலும் பிஜேபியா இருந்தாலும் தமிழ்நாட்டுக்கு துரோகம் செய்து என்ன சார் அதுதான் சொல்றேன், என்ன கொடுத்தாங்க?
களத்தில் இல்லைன்னு நீங்கள் சொல்கிறீங்க, ஆனால் கள களத்தில் அது பத்தொன்பது ரூபா தானே சொல்கிறீங்க. இப்போ ஆட்சியில் இருக்கிறது பாஜக தானே. ஆ
இப்போ புயல் வெள்ளம் வந்த போது என்ன கொடுத்தாங்க? எங்க எடப்பாடியார் வலியுறுத்தி பிறகு என்ன கொடுத்தாங்க? எப்பொழுதுமே கொடுக்க மாட்டோம். அடுத்து மட்டும் இல்லாம போருக்கு போகும்போது யார் எதிரின்றதை நாங்க தான் தீர்மானம் பண்ணோம். என்னுடைய வலிமைக்கேற்ற எதிரியை தான் நான் செலக்ட் பண்ணுவோம். என்னுடைய வலிமை இல்லாத நாலு பர்சன்ட் ஓட்டு நாற்பத்தோரு பர்சன்ட் எதுக்கு சார் நாங்க கம்பேர் பண்ணிக்கிட்டு அவங்கள பேசணும்? எப்ப தேவையோ அப்ப பேசுறோம். அப்ப களத்துல இல்லாதவங்கள பேசி பேசி அவங்களுக்கு விளம்பரம் கொடுக்க கூடாதுன்னு எங்க பொதுச்செயலர் இல்ல இல்ல அது நாங்க விமர்சனத்துக்கு விமர்சனம் வைப்போம்.
இது தேர்தல் களம் வந்து விட்டது, நான்கு மணி போட்டி என்று உருவாகி விட்டது. உங்களோடு
நோ நோ
பிரதான எதிரி திமுக, பிரதான எதிரி திமுக. ஆனா மத்தியில என்னென்ன அவலங்கள் இருக்கோ அதையும் மக்களுக்கு வெளிச்சம் போட்டு காட்டுவோம்
உங்களோடு கடந்த தேர்தலில் கைகோர்த்து நின்றவர்கள் இன்றைக்கு
அது செஞ்சாங்கன்னா நல்லது.
சார்.
பாஜகவில் இருக்கிறாங்க.
எல்லா கொள்கைக்குமே அவங்க கொண்டு வந்த கொள்கைகள்லாம் நாங்க ஏத்துக்கல சார், நாங்க ஏத்துக்கல.
இல்ல இல்ல அதை செய்த
எல்லாத்துக்குமே எதிர்ப்பு தெரிவிச்சோம், எல்லாத்துக்கும் எதிர்ப்பு தெரிவிச்சோம். இப்ப நீங்க நீட்டுக்கு என்ன நீட்டுக்கு என்ன நாங்க எதிர்ப்பு தான் தெரிவிச்சோம்.
குடியுரிமை திருத்த சட்டத்துக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருந்தீங்களா வாக்கெடுப்பு நடந்தப்ப?
எத்தனை தடவை இருங்க சார், என்ஐஏக்கு என்ன பண்ணோம், என்ஐஏக்கு என்ன பண்ணோம், என்ஐஏக்கு என்ன சார்? நீங்க யோசிச்சு பாருங்க. முத்தலாக்கு என்ன எதிர்ப்புன்னு தான் சொன்னோம், பொது சிவில் சட்டம் எதிர்ப்புன்னு தான் சொன்னோம், எல்லாத்துக்கும் எதிர்ப்புன்னு தான் சொல்லிட்டு இருக்கோம்.
கூட்டணி தர்மத்துக்காக எல்லோருக்கும் ஆதரித்தோம்னு சொல்லியிருந்தாங்களே, அது எப்ப அது?
ஏழு பேர் விடுதலை சார். நான் என்ன சொல்றேன்னா, முக்கியமா மாநில உரிமைக்கு ஏன் இருபத்தி ரெண்டு நாள் நாடாளுமன்றத்தை முடக்கணும்? முப்பத்தெட்டு எம்பி இருந்தாலும் எத்தனை நாள் முடக்குனாங்கன்னு சொல்ல சொல்லுங்க. எத்தனை உரிமையை வாங்கிட்டு வந்தாங்கன்னு சொல்ல சொல்லுங்க. நாங்க கொண்டு வந்த உரிமை மாதிரி ஒண்ணு நச்சுன்னு சொல்ல சொல்லுங்க சார்.
அவங்க என்ன சொல்றாங்கன்னா, உரிமையெல்லாம் விட்டதே நீங்க தான், அதை நாங்கள் மீட்கிறதுக்கு தான் பெரும்பாடுபட்டுட்டு இருக்கோம்னு சொல்றாங்க.
உரிமை பதினாறு வருஷம், பதினா யார சார் ஏமாத்துறீங்க? பதினாறு வருஷம் கூட்டணியிலிருந்து நீங்க போய் கேளுங்க, போய் எல்லாமே ட்ராக் ஹிஸ்டரி இருக்கு. பதினாறு வருஷம் கூட்டணியிலிருந்து ஜல்லிக்கட்டுல இருந்து நீட்டுல இருந்து எல்லாத்தையும் நீங்க கொண்டு வந்து விஷ விதையை போட்டு ஆலமரமாக்கி அதெல்லாம் பிடுங்கி எரிஞ்சோம் சார். நாங்க பிடுங்கி எரிஞ்சு உரிமையை கொண்டு வந்தோம். அது முல்லை பெரியாரா இருக்கட்டும், காவேரியா இருக்கட்டும், ஜல்லிக்கட்டா இருக்கட்டும், நீட்டாரும் நீட்டுக்கு என்ன தீர்வு கொண்டு வந்தீங்க?
சரி, பேச பேசலாம். திரு திரு ராமசுப்பிரமணியன் குறுக்கிட்டார் சார், குறுக்கிட்டீங்க, சுருக்கமா
இன்னைக்கு என் ஏமாத்திட்டு இருக்கீங்க.
இல்ல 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 நான் பேசுறேன். ஐ மீன் சிவசங்கரி அம்மையார் இப்ப வந்து என் மீது பாய்வாங்க நான் எதிர்பார்க்கல.
சுருக்கமா சார்.
ஏன்னா அவங்கள கட்சி இப்ப அவங்கள விட நான் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா சப்போர்ட் பண்ணி தான் பேசி கொண்டிருக்கின்றேன். ஆனால் அந்த சமயத்துல அவங்க வந்து இப்படி வந்து டிஎம்ஏ டிஎம்கே தான் பத்தி பேசுறோம், அதை பத்தி இக்னோர் பிஜேபி இக்னோர் பண்றாங்க தான் முடியாது சார். இது வந்து மத்திய
சார் ஒருவேளை உங்க புகழ்ச்சியா அவங்க வஞ்ச புகழ்ச்சியா எடுத்துக்கிட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
நான் எதுவும் சொல்லல, அதுக்கு பதில் சொல்லிட்டு இருக்கேன்.
தெரியாது எனக்கு, இல்ல இல்ல தெரியாது எனக்கு, I don't know.
இல்ல பதில் சொல்லிட்டு இருக்கேன் சார், உங்களுடைய குற்றச்சாட்டுக்கு பதில்
But
சரி இல்லை முடிச்சிடட்டும்,
சொன்னேன்.
இல்ல இல்ல பிஜேபியை அவங்க வந்து தாக்காமல் வெறும் ஏடிஎம்கே டிஎம்கே ஒண்டி தாக்கினாங்கன்னா அவங்களுக்கு பலன் கிடைப்பது என்பது ரொம்ப கஷ்டம். இன்னைக்கு அவங்களுடைய கட்சியினுடைய பொதுச் செயலாளர் பேசியிருக்கார், பாஜகவினுடைய குறைகள் குற்றங்களை மிகப்பெரிய அளவிற்கு பொது வெளியில் வைப்போம்னு சொல்றாரு. அதுதான் சரியான முடிவு. அப்படித்தான் அந்த தேர்தல் வியூகம் என்பது இருக்க வேண்டும் என்பதை நான் ரொம்ப தெளிவாக சொல்றேன். அதே சமயத்துல அதே சமயத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதை பத்தி நான் சொல்லிட்டு இருந்தேன்.
பே பேசுவோம் சார். சார்
அந்த சமயத்துல எம்ஜிஆர் ஆஹ் தோத்து போடுவார்னு நினைச்ச போது தோக்கவே இல்லை. காரணம் என்னன்னா அந்த கட்சியினுடைய அடிமட்ட தொண்டர்கள் அந்த அளவுக்கு மிகப்பெரிய அளவு உந்து சக்தியாக இருந்து உழைத்தவர்கள்.
சார் எனக்கு அதிலே எனக்கு அதிலே இன்னொரு கேள்வி சார். எண்பதுல அப்படி இருந்துச்சு, தோற்றுவார்னு நினைச்ச எம்ஜிஆர் வெற்றி பெற்றாருங்க, அதே போன்ற நிலைமை இன்னைக்கு இருக்குன்னு சொல்றீங்க. அப்ப அதிமுக அனைத்து இடங்களும் வெற்றி பெறும் தானே? அப்புறம் திமுக வெற்றி பெறும் சொல்றீங்களா? முரணா இருக்கு.
இல்ல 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 அப்படியே சார் நான் நான் இல்ல that is நாம முன்னாடியே ரொம்ப ஒரு ஒரு விஷயம் தெளிவாக சொல்லிட்டேன். இது வந்து போட்டி என்பது திராவிட முன்னேற்ற கழகம் வர்சஸ் ஏடிஎம்கே தான், அதுல ஒன்றும் சந்தேகம் இல்லை. ரெண்டாவது, அதிமுக கடுமையான ஒரு போட்டியை கொடுக்கும். ஆனால் ஃபார்மடபிள் அலையன்ஸை ஃபார்ம் பண்ணி மிக சிறப்பான பல செய்கைகளை செய்திருக்கிற செய்து கொண்டிருக்கின்ற டிஎம்கேக்கு டெஃபினட்டா ஒரு எட்ஜ் இருக்கத்தான் செய்கின்றது. கன்சிடரபிள் எட்ஜ், சாதாரண இல்லை, கன்சிடரபிள் அட்வான்டேஜ் இருக்கத்தான் இருக்கின்றது என்று நான் சொல்வேன்.
பேசலாம் சார், தொடர்ந்து பேசுவோம் சார், தொடர்ந்து பேசுவோம்.